ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன டிப்ஸ்னால், நம்ம என்றைக்காவது ஒரு நாளைக்கு சாம்பாரோ காரக்குழம்போ ஏதோ வைக்கும்போது உப்பு காரம் அதிகமாகிடுச்சுன்னா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோலை உரிச்சிட்டு மசித்து நம்ம இந்த கிழங்குல சேர்த்தோம்னா, கிழங்கு குழம்புல சேர்த்தோம்னா அந்த உப்பு காரத்தை இழுத்துக்கும். இதில் என்ன மாவு சத்து இருக்கனால குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உப்பு காரத்தையும் இழுத்துக்கும். உருளைக்கிழங்கை சேர்த்த பிறகு நல்லா ஒரு கொதி விட்டு கொதி விட்டு இறக்கிக்கணும். அப்போ தான் வந்து அதில் இருக்க உப்பு காரமும் இழுத்துக்கும். உருளைக்கிழங்கு குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுவிடுங்க. Thank you.